கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நேரடியாக உங்கள் வீடுகளிலே சந்திப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறபடி இந்த நாள் மே தினம் என்று சொல்வார்கள். இன்னொரு சாரார் அதை தொழிலாளர்கள் தினம் என்று சொல்வார்கள். ஸோ தொழில் செய்கிற பிள்ளைகள், வியாபாரம் பண்ணுகிற பிள்ளைகள், வேலை செய்கிற பிள்ளைகள், உங்கள் யாவருக்கும் தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்களை தேவனின் அன்பு ஊழியங்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் ஊழியங்களையும் தொழிலையும் வேலையையும் வியாபார ஸ்தலங்களையும் அபரிவிதமாக ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. சரி, கடந்த நான்கு மாதங்கள் ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாக நடத்தினார், அற்புதமாக நடத்தினார், அதிசயமாக நடத்தினார். அது எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிற்று. இந்த ஐந்தாவது மாதம் ஆண்டவர் நமக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால், ஆண்டவர் நாலு மாதம் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டாமா? கட்டாயம் நன்றி சொல்லணும். நெஞ்சில் கையை வச்சு, ஆண்டவரே இந்த நான்கு மாதங்கள் என்னை ஆச்சரியமாய் நடத்தினதற்கு நன்றி, அற்புதமாய் நடத்தினதற்கு நன்றி, சுகமாக பாதுகாப்பாக ஆரோக்கியமாய் நடத்தினதற்கு நன்றி என்று என் பிள்ளைகளோடு சேர்ந்து நானும் சொல்லுகிறேன். கர்த்தர் எங்களுடைய இந்த ஸ்தோத்திர பலிகளையும் நன்றி பலிகளையும் அன்போடு ஏற்றுக்கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். நான்கு மாதங்கள் உங்கள் கண்ணுக்குள்ளால் மணி போல வச்சு பொதிஞ்சு பாதுகாத்தீங்க. போன வந்த வழிகளிலெல்லாம் தேவனாகிய கர்த்தர் எங்களை சுமந்து கொண்டு வந்ததை நினைத்து உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் காணிக்காக்குகிறோம். இந்த ஐந்தாவது மாதம் ஒன்றாம் தேதி ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லா பிள்ளைகளையும் உங்கள் தோள் மேலே சுமந்து கொண்டு போய் சுமந்து கொண்டு வருவீராக. இந்த மாதம் முழுவதும் என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். சரி, ஆண்டவருக்கு நன்றி சொன்ன ஒரு திருப்தியோட, நாலு மாதம் ஆண்டவர் நம்ம நடத்தினதுக்காக நன்றி சொன்ன திருப்தியோட இந்த அஞ்சாவது மாதத்துக்குள்ளால் நம்ம இப்போ கடந்து போக போகிறோம். எடுத்து வாசிங்க ஒரு அழகான மங்கள வார்த்தை. ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நான் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி உன்னை பல ஜன கூட்டமாக்கி உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நித்திய சுதந்திரமாக கொடுப்பேன். இன்றைக்கி இந்த அஞ்சாவது மாதம் ஒன்றாம் தேதி ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி உன்னை பெரிய ஜாதியாக்கி உனக்கும் உனக்கு பின்வரும் சந்ததிக்கும் இந்த பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பேன் என்று ஆண்டவர் ஆச்சரியமான ஒரு மங்கள வார்த்தையை இன்றைக்கி நமக்கு தரார். எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆண்டவரே இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லுங்கள். அப்படியே தலைமையில் கை வச்சு, ஆண்டவரே இந்த வார்த்தை என் மீதும் என் பிள்ளைகள் மீதும் பலிப்பதாக அப்படின்னு சொல்லி ஆமேன்னு சொல்லுங்கள். ரபா ஹாஷியா கரபா. ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறேன். சரி, அவர் நம்மை பலுகவும் பெருகவும் பண்ணுகிறார்.
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நான் வந்து அதுக்கு மேலே என்னால் வளர முடியலை, முன்னேற முடியலை அப்படின்னு நினைக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு விசாலத்தை கொண்டு வர விரும்புகிறார். கடந்த நாட்களில் ரொம்ப ஒடுக்கமான ஒரு வழியில் நீங்கள் போயிட்டு இருந்திருக்கலாம், நெருக்கத்தின் பாதையில் நீங்கள் போயிருக்கலாம். ஆண்டவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் என் பிள்ளைக்கு கொஞ்சம் வழியை விசாலம் பண்ணி விட்டுடலாமே, என் பிள்ளை கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்து முன்னேறட்டும் அப்படின்னு ஆண்டவர் ஆசைப்பட்டு இந்த ஒன்றாம் தேதி இந்த மங்கள வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கார். அப்படின்னா என்னை நெருக்கத்திற்கும் நெருக்கடிகளுக்கும் ஒடுக்கமான வழிகளுக்கும் நீங்களாக்கி என்னை விசாலமான வழியை திறப்பார். உன்னுடைய வியாபாரத்திலே, வேலை ஸ்தலத்திலே, உன்னுடைய படிப்பிலே, உன்னுடைய ஊழியத்தில் ஆண்டவர் ஒரு விசாலத்தை இந்த நாட்களில் கட்டளையிட போகிறார். அதுதான் பலுகவும் பெருகவும் பண்ணுகிற ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் எனக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னைக்கு யாக்கோபு வர்றதுக்கு முன்னால் லாபானுடைய சொத்து பட்டியலும், யாக்கோபு அவனிடத்தில் வந்து சேர்ந்ததற்கு பிறகு உள்ள அவனுடைய வளர்ச்சியும் பார்க்கும் பொழுது லாபான் அவன் வாயால் சொல்கிறான், நீ என்கிட்ட வந்ததுக்கு பிறகு ஆண்டவர் என்னை நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் என்பதை குறிப்பினால் அறிந்து கொண்டேன். அப்படின்னா இவன் வர்றதுக்கு முன்னால் அவனுடைய நிலைமை என்னன்றதை ஆல்ரெடி குறிப்படுத்தி வச்சுருந்தான். இப்போ இவன் வந்ததுக்கு பிறகு இந்த லாபானுடைய வளர்ச்சி எப்படி இருந்ததுன்றதும் குறிப்படுத்தி வச்சுருக்கிறான். அதே போல் இந்த ஒன்றாம் தேதிக்கு முன்னால் உன்னுடைய நிலைமை என்ன, இந்த தொழிலாளர் தினத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உன்னுடைய வளர்ச்சி என்ன, உன்னுடைய விரிவாக்கம் என்ன என்பதை குறிச்செல்லாம் இனி வருகிற நாட்களை நீ குறிப்படுத்தி வச்சுட்டு நீங்கள் நன்றி சொல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். விசாலம் பெருக்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி நான் கடனுக்கு அடியில் போயிட்டுருக்கிறேன், ரொம்ப கடனில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற பிள்ளைகளை இன்றைக்கி முதலாவது ஆண்டவர் கை நீட்டி தூக்கி எடுக்கிறார். ஏன்னா விசாலத்தை பார்க்கும்போது நீங்கள் ஆழத்துக்குள்ளே கிடந்தீங்கன்னா விசாலத்தை பார்க்க முடியாது, மேலே வரணும். வந்தால் தான் பலங்கொண்டும் இடங்கொண்டும். அப்படியே சொல்லுங்கள், பலங்கொண்டும் இடங்கொண்டும் நீங்கள் பெருகி விசாலத்தை பார்த்து எந்த இடத்துல வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னீங்களோ அதே இடத்துல ஆண்டவர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். யோசேப்பை குழியில் தூக்கி போட்ட மாதிரி நீங்களும் அந்த கடன் என்கிற குழியில் கிடக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு அந்த கடன் என்கிற குழியிலிருந்து உன்னை தூக்கி எடுத்து ஒரு புதிய கானான் தேசத்துக்கு உங்களுக்கு வழி திறக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு நலமும் விசாலமுமான சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, தேவைகள் சந்திக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை, யார்கிட்டையும் போய் கையேந்தாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் இந்த ஒன்றாம் தேதி உங்களுக்கு தர்றாரு. நிறைஞ்ச மனசில் ஆண்டவருடைய ஸ்தானாதிபதியாக உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களை ஆசீர்வதிக்க என் ஆண்டவரிடத்திலிருந்து நான் கட்டளை பெற்று வந்து நிற்கிறேன். கட்டளை பெற்று சிலருக்கு இழந்து போன சில செல்வங்களை கர்த்தர் மறுபடியும் மீட்டு கொடுக்கிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். சிலருக்கு வந்து அவங்க விரும்பின நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிகளையும் ஆண்டவர் எடுக்கிறார். இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொன்னாரே, உனக்காக ஆண்டவர் முன்குறித்திருக்கிற ஏதோ ஒரு தேசத்தில் உன் ஆண்டவர் கொண்டு போய் குடி வைக்க போகிறார். உங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் குடி வைக்க போகிறார். வெளிநாட்டு பிரயாணங்களில் இருக்கிற தடைகள் எல்லாம் ஆண்டவர் இன்னைக்கு உடைச்சி கண்டிப்பாக ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். அது மட்டும் இல்லை, பலுகவும் பெருகவும் பண்ணுறது செல்வங்களில் மட்டும் இல்லை, பெயர் புகழ் எல்லாவற்றுக்கும் மேலே சந்ததி. எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, இன்னொரு குழந்தைக்கு ரொம்ப வருஷம் ட்ரை பண்ணுறேன் பிரதர், கிடைக்கலன்றீங்களா? இன்றைக்கி இந்த வசனத்தை பிடிச்ச ஆண்டவரே நீர் என்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன்னு சொன்னீங்களே, நான் விசுவாசிக்கிறேன், என் சந்ததி பலுகவும் பெருகவும் என்னை ஒப்பு கொடுக்குறேன். என்கிட்ட ஏதாவது தப்பு தவண்டா இருந்துச்சுனாலும் ஆண்டவர் மன்னிச்சிருங்க ஆண்டவரே. சாபங்கள் ஏதாவது எங்கள் குடும்பத்தின் மீது இருந்தாலும் சிலுவையில் சுமந்து தீர்த்துட்டீங்கன்னு ஒரு வார்த்தை மட்டும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், உங்கள் சந்ததி விரிவாகும். சிலர் நினைக்கிறீங்க ஒரு குழந்தையே இல்லைன்னு கவலைப்படுறேன் பிரதர், எங்கள் சந்ததி விரிவாக்கத்தை பற்றி நான் யோசிக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு பிள்ளையை அல்ல பிள்ளைகளை தருவேன். குழந்தை இல்லாமல் இருக்கிற அன்பு பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, பரலோகத்தின் திரவியத்தை இன்றைக்கு உன் கற்பத்தில் நான் நிரப்புறேன், நீ புத்திர பாக்கியத்தினால திருப்தி அடைந்து ஆசீர்வாதமான பிள்ளைக்காக சேமிப்பாய் என்று ஆண்டவர் சொல்லி ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஸோ அது மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நீங்கள் பலுகணும் பெருகணும். நல்ல ஜப வாழ்க்கை, வேதத்தை தியானிக்கிற வாழ்க்கை, நல்ல சாட்சி உள்ள வாழ்க்கை, இது எல்லாத்துலேயும் இன்றைக்கி ஆண்டவர் உங்களை கொண்டு வருவாராக. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு நிபந்தனை, இன்றைக்கு உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதம் நடக்கும். கானான் அனுபவத்துக்கு போக்கு முன்னால் எகிப்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும்படி யோசுவா தன் ஜனங்களை பார்த்து சொன்னால், இவ்வளோ நாளும் எகிப்தில் இருந்தீங்க, இன்றைக்கி உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கங்க, நாளைக்கு கானான் வாழ்க்கை ஆண்டவர் கொடுப்பார். உங்களிடத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத தகாத காரியங்கள் என்ன இருந்தாலும் தயவு செய்து இந்த ஒன்றாம் தேதி விட்டுட்டு ஆண்டவருடைய சமூகத்திலேருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சரியா? ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியை நாங்கள் எல்லாரும் காண கர்த்தர் கிருபை செய்தபடியினால் உமக்கு நன்றி. நான்கு மாதங்கள் கண்ணின் மணி போல காத்த ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் என் பிள்ளைகளை கண்ணின் மணி போல காத்து இன்றைக்கு சொன்ன இந்த வசனத்தின்படி வருமானம் பெருகட்டும், சந்ததி பெருகட்டும், வசதி வாய்ப்புகள் பெருகட்டும், அபிஷேகம் பெருகட்டும், ஜெப எல்கைகள் விரிவாகட்டும், வல்லமையின் வரங்கள் பெருகட்டும், என் பிள்ளைகளுக்கு போக வேண்டிய தேசத்திற்கு வழிகள் திறக்கட்டும், சந்ததி பெருகட்டும். எதிலெல்லாம் பெருக்கத்தை காண முடியாமல் ரொம்ப நாளாக ஸ்டக்காகி ஒரு இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துலேருந்து இனி பலம் கொண்டும் இடம் கொண்டும் என் பிள்ளைகளுக்கு விசாலத்தை கொடுத்து இவர்களை இந்த பூமியிலே நீ நிலைநிறுத்துவீராக. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய அற்புத கரம் என் பிள்ளைகளோடு கூட இருந்து ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் பாதுகாப்பாகவும் நடத்தட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.